பெரம்பலூர் மாவட்ட செய்தி மடல். மத்திய அரசின் பிரதம மந்திரி கல்வி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் பெரம்பலூர் மாவட்டத்தில் பள்ளிகளில் உயர்தர கல்வி பயிலும் பிற்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர் என மாணவ மாணவிகள் இத்த கல்வித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம். மாணவர்கள் பெற்றோர் ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்திற்குள் மிகாமல் இருத்தல் வேண்டும். விண்ணப்பிக்க விரும்பும் ஒன்பது மற்றும் பதினொன்றாம் வகுப்பில் பயிலும் மாணவ மாணவிகள் தேசிய கல்வி உதவித்தொகைக்கான இணையதளத்தில் உரிய ஆவணங்கள் பதிவேற்றம் செய்து விண்ணப்பித்து பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி நா மிருணாளினி தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் கிராம சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் வீட்டு உபயோக மின் சாதனம் பழுது நீக்கும் குறித்த பயிற்சி இலவசமாக வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அளிக்கப்பட உள்ளது. பத்தொன்பது வயது முதல் நாற்பத்தி வயதுக்குட்பட்ட எழுத படித்து தெரிந்த பெரம்பலூர் மாவட்டம் சேர்ந்தவர்கள் சுயதொழில் தொடங்கும் ஆர்வம் உள்ளவராக இருத்தல் வேண்டும். பயிற்சியின் கால அளவு முப்பது நாட்கள் ஆகும். பயிற்சி காலத்தில் காலை மற்றும் மதிய உணவு இலவசம் வழங்கப்படுகின்றன. பயிற்சி முடித்தவுடன் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் மற்றும் வங்கி கடனுதவி தொழில் தொடங்க வழி காட்டப்பட உள்ளன. பயிற்சி பெற விரும்புபவர்கள் தகுந்த ஆவணங்கள் மற்றும் பாஸ்போர்ட் சைஸ் மூன்று போட்டோவுடன் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு அம்மைய இயக்குநர் முருகையன் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் பாரத பிரதம மந்திரியின் பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் ராபி சிறப்பு பருவத்தில் நெல் சாகுபடி பயிர்கள் எதிர்பாராத இயற்கை இடர்பாடுகளால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகின்றன. இத்திட்டத்தின் கீழ் நெல் சம்பா பயிர்களை சாகுபடி விவசாயிகள் வங்கி கணக்கு புத்தக நகல், ஆதார் அட்டை, சிட்டா மற்றும் நடப்பு பசலை அடங்கல் ஆகிய ஆவணங்களுடன் அருகிலுள்ள தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் பொது சேவை மையங்கள் மூலமாக ஏக்கருக்கு ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் பிரீமிய தொகை செலுத்தி வரும் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் காப்பீடு செய்து பயன்பெறலாம் என மாவட்ட வேளாண் இணை இயக்குநர் திரு பாபு தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலம் வாரந்தோறும் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பெரம்பலூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் மருத்துவ குழுவினால் பரிசோதிக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிக்கான மருத்துவ சான்றிதழ் வழங்கும் முகாம் நடைபெறுகிறது. இம்முகாமில் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை பெறாத மாற்றுத்திறனாளிகள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ நான்கு, ஆதார் அட்டை மற்றும் குடும்ப அட்டை நகல், செல்போன் எண், இதற்கு முன் ஏதேனும் மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டிருந்தால் அந்த சிகிச்சைக்கான ஆவணங்களுடன் முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறலாம் என மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை அதிகம் பெய்யலாம் என்பதை கருத்தில் கொண்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் பயனடையும் வகையில் அனைத்து நியாய விலைக்கடைகளிலும் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுடைய நவம்பர் மாதத்திற்கான அரிசியை அக்டோபர் மாதத்திலே பெற்றுக்கொள்ளலாம் என அரசு அறிவித்துள்ளது. எனவே பெரம்பலூர் மாவட்டத்தில் அக்டோபர் மாத ஒதுக்கீடான அரிசியை ஏற்கனவே பெற்றவர்களும் அக்டோபர் மாத அரிசி ஒதுக்கீட்டை இதுவரை பெறாதவர்களும் நவம்பர் மாத ஒதுக்கீட்டிற்கான அரிசியை இம்மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி பெற முடியாதவர்கள் வழக்கம் போல் தங்களுக்கான அரிசியினை நவம்பர் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வசதியினை பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
பெரம்பலூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள சொத்து வரி செலுத்தும் வரி விதிப்புதாரர்கள் நடப்பு நிதியாண்டின் இரண்டாம் அரையாண்டிற்கான சொத்து வரியினை செலுத்தலாம். இந்த சொத்து வரியினை வரும் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் செலுத்துவோருக்கு சொத்து வரி கேட்பில் ஐந்து சதவீதம் ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றன. இந்த சலுகையை பெரம்பலூர் நகராட்சி சேர்ந்த வரி விதிப்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என நகராட்சி ஆணையர் கண்ணன் தெரிவித்துள்ளார். நடப்பு ஆண்டில் தேசிய தோட்டக்கலை இயக்க திட்டத்தின் கீழ் சின்ன வெங்காயத்திற்கு நானூற்றி அறுபது சேமிப்பு கிடங்குகள் அமைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இயற்கை சாகுபடி விவசாயிகளை ஊக்குவிக்கும் விதமாக பெரம்பலூர் மாவட்டத்தில் நடப்பாண்டில் தேசிய தோட்டக்கலை இயக்க திட்டத்திற்கு சின்ன வெங்காயத்திற்கு நானூற்றி அறுபது சேமிப்பு கிடங்குகள் அமைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் இயற்கை சாகுபடியை ஊக்குவிக்கும் விதமாக விவசாயிகள் பயிரிடுவதற்கு தேவையான மண்புழு உரத்தை உற்பத்தி செய்து பயன்படுத்துவதற்காக ஆறுநூறு கன அடியில் நிரந்தர மண்புழு உர கூடாரம் அமைக்க ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் பத்து மண்புழு உர கூடாரம் அமைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதனை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என மாவட்ட வேளாண் துறை தெரிவித்துள்ளது. மத்திய மாநில அரசு வழிகாட்டுதலின்படி அனைத்து விவசாயிகளும் பயன்பெறும் வகையில் நுண்ணீர் பாசன திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் ஆறுநூறு ஹெக்டேருக்கு நாலு கோடி எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு பெறப்பட்டுள்ளன. இத்திட்டத்தின் கீழ் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு நூறு சதவீத மானியமும் இதர விவசாயிகளுக்கு எழுபத்தி சதவீதமும் வழங்கப்படுகின்றன. ஒரு விவசாயிக்கு அதிகபட்சமாக ஐந்து ஹெக்டேர் வரை மானியம் அனுமதிக்கப்படுகின்றன. பயன்பெற விரும்பும் விவசாயிகள் தேவையான ஆவணங்களுடன் சம்பந்தப்பட்ட வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குநர் அலுவலகத்தை நேரிலோ அல்லது விவசாயிகள் தாங்களாகவே அதற்கான இணையதளம் மூலம் விண்ணப்பித்து பயன்பெறலாம் என தோட்டக்கலை துணை இயக்குநர் சக்திவேல் தெரிவித்துள்ளார்.